எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுறேன். இந்த தியானம் என்பது ஒரு பெரும் செயல், பெரும் வடிவம். நல்லா ஞாபகத்து வைத்துக் கொள்ளுங்க. நமக்குள்ள ஒரு உயிர் துளி, ஒரு ஜீவனாக நம்ம உடலுக்குள்ள இருக்கு. பல்வேறுபட்ட ஜீவன்கள் காற்று வடிவமாக நமக்குள்ள வருது. அதுதான் நமக்கு உணர்ச்சி, உணர்வுகள், எல்லா விதமான அந்த சுவைகள் எல்லாத்தையும் ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குது. அப்ப ஒரு யோகியாகப்பட்டவன் ஒரு உயிர் துளியில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுதான் நம்ம உயிர். பல்வேறுபட்ட உயிர் துளி வருகிறது. அதுக்குள்ள நம்ம போகமாக வருகிற உயிர் துளிய கணவன் மனைவி வாழ்க்கையாகவோ இல்ல மற்ற செயலாக்கமாகவோ நம்ம கழித்து கொண்டே இருக்கிறோம். ஒரு யோகியாகப்பட்டவன் தன்னுடைய அந்த உயிர் துளிய, அந்த செயலாக்கத்தை, அந்த ஒரு உயிர் துளியையும் நிஜத்தை பார்க்கணும். வருகிற பல்லாயிரம் உயிர் துளிகளையும் சேகரிக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த தவத்தை மேற்கொள்றான். அப்ப இந்த அதிசயமான, இந்த ரொம்ப வினோதமான, ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காற்றுக்குள்ள, ஒரு காற்றுக்குள்ள ஒரு காற்றே உயிர் துளியாக இருக்கிறது, ஒரு காற்றே உயிர் சக்தியாக இருக்கிறத ஒரு யோகி வீணடித்து விடக் கூடாது என்பதற்காக தான் அந்த காற்றை சிவனா பார்க்க தொடங்குறான். அதனாலதான் புனிதமா, மிக கடவுளா, மிக நுட்பமா நீங்க எல்லாம் வேற மாதிரி வடிவத்துக்குள்ள இருக்கிற நீங்க பார்க்கிற விஷயத்தை தான் பிறந்த மேனியோட ஒரு யோகி நிக்கிறான். பிறந்த மேனியோட காடுகள்லையும் மலைகள்லையும் தவம் செய்கிறான். அவனுக்கு ஆணாவும் தெரியல, பெண்ணாவும் தெரியல, அவனுடைய செயலாக்கம் அவனுக்கு அசிங்கமாகவும் தெரியல, கூச்சமாகவும் இல்லை, எதுவும் அற்ற நிலையில நிக்கிறான். ஏன்னா அவனுக்கு அந்த காற்று வடிவமா சுவாசிக்கிற அந்த செயலுக்குள்ள வந்து அந்த நாத விந்தமா நாத விந்தா மாறுறது, அந்த நாத விந்தா இருக்கிறது, அவனுக்கு அந்த செயலை எப்படியும் வெளியேற்றிடக்கூடாது. இந்த அற்புதமான செயலை, இந்த சிவமாறி இருக்கக்கூடிய இந்த காற்றை, இந்த பேர் சக்தியை எப்படியாவது சேகரிச்சு வச்சிடணும். அதுக்குள்ள வேற ஒரு வேற ஒரு செயலாக்கமா போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவன் அடிப்படையா இந்த செயலாக்கத்தை தொடங்குறான், இந்த செயலாக்கத்தை பார்க்கறான்.
இந்த செயல் வடிவத்திலிருந்து தான் அவன் அந்த சுவாசத்தை கவனிச்சு அந்த நாத விந்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய சுழற்சியையும் ஏற்படுத்த நினைக்கிறான். ஒரு டயத்துக்குள்ள அவனுடைய ஒரிஜினலாக இருக்கக்கூடிய அந்த உயிர் துளி அவனுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் அவனுடைய உண்மை முகத்தையும் அதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அவன் காற்றை உயிர் துளியாக மாத்த முடியும். அது வரைக்கும் அவன் எதற்காக போராடுறான்னா, தன்னுடைய உயிர் துளியாக முதல் முறையாக ஒரு துளி வந்தது இல்ல, அந்த ஒரு துளியோட அவன் தொடர்பு கொள்ளணும். அந்த ஒரு துளி நல்ல விழிப்பு தன்மையில நல்ல மாற்றத்துக்குள்ள வந்துச்சுன்னா பலாயிரம் உயிர் துளிகள் காற்றாக வந்து விரயமாக போயிடாம அதை பாதுகாக்கிறதுக்கான ஒரு பெரிய பணியை முன்னெடுக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாக்குறான். அப்ப அவன் என்ன செய்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய அயராத பணி அந்த ஒரு உயிர் துளியை பார்க்கறதுக்கு பார்த்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இந்த சுவாசத்தை வச்சு தொடர்ந்து தியானத்துல ஒரு பெரும் செயலாக அந்த உயிர் துளிகளாக மாத்துவதற்கு அந்த ஒரிஜினல் உயிர் துளிகளோட அதை சக்தியாக மாத்துறதுக்கு போராடுறான். அந்த காற்றாக வர்றதுல இவன் போராடுறதை பார்த்துட்டு வெளியில இருக்கின்ற சூட்சமங்கள்ல இருக்கின்ற பெரிய குருக்கள், பெரிய யோகின்னு சொல்லக்கூடிய பெரிய சக்திகளாக, யோகினா ஒரு மனிதர் நம்ம மாதிரி உருவம்னு நீங்க நினைச்சு கொள்ள வேண்டாம். இந்த காற்றே தான் பெரிய வடிவமா சக்தியா இருக்கு. நான் பார்த்ததெல்லாம் பெரிய வடிவமா ஒரு காற்று தான் அப்படி ஒரு சக்தியா வந்து நிக்குது. அங்க நான் உருவமா கண் கண்ணு தெரியாதவன் போல நான் அப்படி தடவி பார்க்கும்போது உருவம் தெரியல எனக்கு, அங்க எந்த செயலும் தெரியல. ஒரு பேர் ஆற்றல், பேர் செயல், ஒரு பேர் வெளிச்சம் இருக்கு, ஆனா உருவம் இல்லை, ஒரு செயல் இல்லை. அப்படித்தான் ஒரு காற்று மிக சக்தியோட இருக்கு. நம்ம செய்யற வேலையை பார்த்துட்டு அந்த காற்று உள்ள வந்து நமக்கு உதவுறதுக்கான அத்தனை வாய்ப்புகளையும் உருவாக்குது, அத்தனை வேலைகளையும் செய்யுது. அப்ப ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஒரு மனிதன் மிகப்பெரிய செயலாக்கத்தையும் மிகப்பெரிய வடிவத்தையும் அடையிறான். அந்த நாத விந்துக்குள்ள மாற்றங்களை ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த உயிர் துளிகளை சேகரிக்க ஆரம்பிக்கிறான். அந்த உயிர் துளியை விரயமாகாம சிவனுடைய சொத்துன்னு சொல்றது எதன்னா, இந்த காற்றாக மிகப்பெரிய செயலாக இந்த படைப்போட தத்துவத்துல இந்த இயக்கத்துல நீங்க சுவாசிக்கிற ஒவ்வொரு மூச்சு காற்றுக்குள்ளையும் பலாயிரம் உயிர் துளிகள் உள்ளே வருவதும் போவதுமாக இருந்துகிட்டு இருக்க இந்த இயக்கத்தை, இந்த பேர் செயலை அப்பான்னு நம்ம அழைக்கிற அந்த சிவனை, அந்த காற்றுக்கு அந்த சக்திக்கு அப்படி ஒரு பெரிய மதிப்பு அளிக்கணும். ஒரு தாய் தந்தையா அவங்கள பார்க்கணும். கடவுள் அப்படிங்கிறதுக்கு சொல்றதுக்கு என்னன்னா, ஒரு உயிர் சக்தியை தினந்தோறும் வேற வடிவத்துல நமக்கு அழிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் நமக்கு இந்த பேரெல்லாம் தியானத்துல கண்டறிஞ்சு அதை பார்த்தவங்க தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு அடிப்படையில, ஒரு பாசத்துல, ஒரு அன்பு கருணை அடிப்படையில இதெல்லாம் சொல்லப்படலை. தயவு செய்து நினைச்சுக்கோங்க.
யாரோ ஒருத்தர் ஒரு மேடையில ஏறி ஏதோ ஒரு புத்தகத்தை பார்த்துட்டு பேசிடலாம், ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள ஆதாரம்னு சொல்லலாம். ஆனா கடவுளுங்கிறதோ யோகிங்கிறதோ சித்தரும் என்பதோ இல்ல நாதவிந்துக்குள்ள இருக்கிற உயிர் துளிகளை பார்த்தவங்க எல்லாருமே மிக நுட்பமாக அதுல சோதித்தவங்க. அந்த கலையில நுட்பமாக உயரமாக ரொம்ப வடிவமாக ரொம்ப தெள்ள தெளிவாக ஒரு பணி செய்தவங்க தான் இந்த குறிப்புகளை எழுதி கொடுத்துட்டு போறாங்க. அந்த வடிவத்துக்குள்ள இருக்கிறாங்க. என் வார்த்தையும் என் செயலும் அந்த சுவாசத்துக்குள்ள நடக்கிற செயலும், சுவாசத்துக்குள்ள எத்தனை விதமான உயிர் துளிகள் போகிறது, அந்த நாதவிந்துக்குள்ள எத்தனை விதமான உயிர் துளிகள் இருக்கிறது என்பதை அறிந்தவன் பார்த்தவன் என்ற முறையில தான் இந்த உரை உங்களிடம் கொடுக்கப்படுகிறேன். அப்ப அந்த உயிர் துளிகள் எல்லாத்தையும் சேகரித்து ஒரு நல்ல செயலுக்குள்ள ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு மனிதன் கொண்டு வர தொடங்கும் போது அவன் அவனுடைய வாழ்க்கை போக்கு, அவனுடைய செயலாக்கம் எல்லாம் மாறப்படுகிறது. அந்த ரெகுலர் போக்கிலிருந்து அவன் விடுபடப்படுறான். அந்த ரெகுலர் செயலாக்கத்திலிருந்து அவன் விடுபடப்படுறான். அவன் உடலுக்குள்ள மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய செயலாக்கத்தையும் அவன் சந்திக்க தொடங்குறான். அப்ப அந்த பேர் காற்றாக இருக்கக்கூடிய இந்த ஒரிஜினல் இந்த உயிர் துளி இருக்குன்னு நம்மளுடைய உயிர் துளி, அந்த உயிர் துளியையே உருவாக்குன ஒரு பெரும் உயிர் துளி இருக்கு, அது பெரும் சக்தி இருக்கு. அதுதான் நம்மளுடைய ஒரு நிஜமான ஒரு பெரும் சோல், பெரும் சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த செயல். அந்த செயல் ஒரு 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 காலகட்டத்துக்கு மேல நம்மளுடைய உடல்ல வந்து அது காற்று வடிவமாக ஒரு வாசல் வழியாக வந்து நமக்குள்ள ஐக்கியமாகுது. அந்த ஐக்கியமாகிற அந்த செயல் எது எப்ப ஆகும் அப்படின்னா, நீங்கள் பல நாள் தவம் பண்ணி அந்த உடலை ஒரு நல்ல தன்மைக்கும் அந்த நரம்புகளை அந்த உடல் தன்மை எப்பொழுதும் பெரும் ஆற்றல் வந்தா தாங்கக்கூடிய அந்த சக்தியை நம்ம பெற்றதுக்கு அப்புறம் ஒரு நாள் நமக்கே தெரியாம ஒரு பரிபூர்ணமாக அந்த ஆற்றல் வந்து நமக்குள்ள ஐக்கியமாகும். அந்த ஐக்கியமாகிற தருணம் அதுதான் அது மிகப்பெரிய ஒரு செயலாக்கமாக இருக்கும். அதை தான் நம்ம பின்மண்டையில பெடரின்னு சொல்லுவோம். அந்த தலைக்குள்ள இருக்கிற பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய செயலாக வடிவமாக இருக்கக்கூடிய இடத்துக்குள்ளதான் அது வந்து அமர்ந்து கொள்ளும். பின் பக்கமும் ஒரு வாசல் இருக்கு. நமக்கு தலைக்கு மேல போறது கோபுர வாசல், நமக்கு நேரடியா நெத்தியில போறதுக்கு ஒரு வாசல் இருக்கு. இந்த மூணு வாசலையும் பிரபஞ்ச பேராற்றல் நுட்பமாக பயன்படுத்துது. மற்ற வாசல்களை அதிகமா பயன்படுத்தினாலும் தலைப்பகுதியில இந்த மூணு வாசலையும் அது நுட்பமாக பயன்படுத்துகிறாங்க. அந்த பெடரியில ஒரு பேர் செயலாக பேர் வடிவமாக அங்க அமர்ந்திருக்கு. அந்த சக்திய அந்த ஆற்றலை அது அமர்ந்து அந்த இடத்துக்குள்ள இருக்கிற செயலை தான் ஒரு பிரமிப்போட அந்த செயல் கிடைக்குமா, அந்த செயலை பார்க்க முடியுமான்னு தான் ஒரு யோகியோடைய பெரிய போராட்டமா இருக்கு, பெரிய செயலா இருக்கு. அந்த இடம் ஒருவேளை அந்த பெடரியில அவன் வந்து அமர்ந்துட்டான்னு வச்சுக்கங்களே, அவன் வெளியில இருக்கிறான், அவன் உள்ள வந்து அமர்ந்துட்டானா அவன் தான் காலமாக நீங்க மாறிடுவீங்க. நீங்க மனிதன்னு இருக்கீங்கல்ல, நீங்க கடவுளா மாறிடுவீங்க. அந்த பெரும் செயல், அந்த பெரும் மாற்றத்துக்குரிய அந்த பெடரியில இருக்கக்கூடிய அந்த பின் மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த செயலாக்கத்துக்குரிய அந்த சக்தி, அந்த பேர் செயல், அதுக்கு வடிவம் என்னன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, உங்க தலையெழுத்த மண்டை ஓட்டுல எழுதி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மண்டை ஓடுங்கிறது அந்த பின்பக்கம் இருக்கிற அந்த செயல்தான். இந்த தலைக்குள்ள ஆயிரம் ரகசியங்களை ஒழிக்கப்பட்டிருக்கிறது, மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த செயலாக்கத்தை பின்மண்டையில இருக்கிற அந்த செயல் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் மறைக்கப்பட்ட இடங்கள் எல்லாம் வெளிச்சமாக மாறுகிறது. அந்த மறைக்கப்பட்ட அந்த ஜவ்வுகள் எல்லாம் உருகப்பட்டு சின்ன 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 வாசல்கள் எல்லாம் திறக்கப்பட்டு நமக்குடைய ஒரிஜினலாக இருக்கக்கூடிய அத்தனை செயலாக்கமும் தெரிய தொடங்கும் தெரிய தொடங்குகிறது. இந்த செயல் அந்த வடிவம் உள்ளே வந்ததுக்கு அப்புறம், அந்த வடிவம் மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் தான் இதைதான் பெரியவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த மண்டை ஓட்டுக்குள்ளதான், இந்த மண்டை ஓட்டுக்குள்ள ஒரு பெரும் ஆன்மாவாக இருக்கக்கூடிய அந்த செயலாக்கம் வடிவம் வசிக்கிற இடம் இதுதான். தாயோட கர்ப்பப்பைக்குள்ள கருவறைன்னு சொல்லுவோம். நம்ம உயிர் துளி போய் அங்க தங்கி ஒரு வேலை நடக்கிற இடத்த, கோவிலுக்குள்ள நம்ம போய் சாமி கும்பிடுற இடத்த கருவறைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்மளுடைய கருவறை, நமக்குள்ள இருக்கிற இறைவன் இருக்கிற இடம் இந்த பின்னாடி இருக்கிற இந்த மண்டை பகுதி தான். இத ஒரு நெத்தி வழியாக போய் வணங்கலாம், பின்மண்டை வழியாகவும் வணங்கலாம், மேலிருந்து கோபுரம் வழியாகவும் தலையோட உச்சியிலிருந்து வந்து வணங்கலாம். இந்த இடத்துக்குள்ள அந்த உடல் தயாராகி, அந்த தலை தயாராகி, இந்த தலைப்பகுதி கழுத்து நரம்புகள் எல்லாம் ஆடாம நிக்க தொடங்கி ஒரு நல்ல செயலுக்கு வந்துருச்சுன்னா, அது உள்ள வந்து அமர்ந்துருச்சுன்னா அது பெரும் செயலாக இருக்கும். இந்த மண்டை ஓட்டை தான் பல்வேறுபட்ட யோகிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்க. சிவபெருமான் ஒரு பிச்சைக்காரன்னு சொல்லிக்கிறாரு. சிவபெருமான் திருவோட்டை ஏந்துக்கிட்டு பிச்சை எடுக்கிறாரு. எத்தனையோ யோகிகள் பிச்சைக்காரன்னு சொல்றாங்க. இதோடைய வடிவம், இதோடைய போக்கு எதை காட்டுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க இந்த மண்டை ஓட்டை தான் பிச்சைன்னு சொல்றாங்க. அந்த ஓட்டை தான் திருவோடுன்னு சொல்றாங்க. அந்த ஓட்டை எடுத்துட்டு போய் அவங்க பிச்சை கேட்கிறாங்க. லட்சோப லட்ச மக்கள்கிட்ட போய் அவலாசைய பொன் பொருளை பிச்சையா கேட்கல. தன்னுடைய ஒரிஜினலாக இருக்கக்கூடிய அந்த பேராற்றலாக இருக்கக்கூடிய அந்த சக்தியை தான் பிச்சையா கேட்கறதுக்கு அலையிறாங்க, போராடுறாங்க. தனக்கிட்ட தானே பிச்சை எடுக்கிறது தான் ஒரு யோகியுடைய வேலை. எந்த பிற மனிதர்கள்ட்டையும் ஒரு அபலாசைக்காக பிச்சை எடுப்பது ஒரு யோகி செய்ய மாட்டான்.
ஒரு யோகியுடைய வேலை இல்லை. ஒரு யோகி பிச்சைக்காக திருவோடுங்கிறது நம்மளுடைய மண்டையோட ஓடு. பிச்சை என்பது பொன்னோ பொருளோ இல்லை. நம்மளுடைய உயிரை, நம்மளுடைய ஆன்மாவை, அந்த பேர் சக்தியை, அந்த பிரம்மம் என்று சொல்ற சக்தியை ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பிச்சையா பெற்ற விட மாட்டோமா? பிச்சையா பெற்றணுங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு யோகியும் திருவோட்டை கையில ஏந்திக்கிட்டு போனாராம். நீங்க எந்த சூழல்லையும் பொன் பொருளுக்காக, எந்த அபலாசைக்காக எந்த யோகியும் பிச்சை எடுப்பதில்லை, பிச்சை எடுக்கிறதே கிடையாது. நுட்பமாக பெரும் யோகியாக இருக்கக்கூடியவன் நீங்க அவனை பார்த்தது கிடையாது. அவனுடைய வரலாறை படிச்சிருக்கிறீங்க. நானூறு ஐநூறு ஆண்டுகளாக இங்க எழுதப்பட்டிருக்க வரலாறுல உண்மையான பிச்சைக்காரனை நீங்க சந்திச்சதே கிடையாது. உண்மையான பிச்சைக்காரன் சில்லற காசையோ பணத்தையோ பிச்சை எடுக்க மாட்டான். அந்த செயலாக்கத்துக்குள்ள, அந்த வடிவத்துக்குள்ள வரமாட்டான். அவனுடைய பிச்சையோட நோக்கம், சில யோகிகள் தெரு தெருவாக போய் வீடுகள்ல அரிசி, சாப்பாடு இதெல்லாம் பிச்சை எடுத்திருக்காங்க ஆத்மார்த்தமா. அந்த பிச்சைய என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு செயல், என்னுடைய இன்னொரு வடிவம், என்னுடைய இன்னொரு பரிணாமத்துக்குரியவர் விவேகானந்தர். அவர் பிச்சை எடுத்திருக்கிறார். அவர் அரிசி பிச்சை எடுத்திருக்கிறார். பல செயல்கள் செய்திருக்கிறார். ஆனால் அந்த பிச்சைக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உன்னுடைய இலக்கு உன்னிடம் நீயே பிச்சை எடுக்கணும். உன்னுடைய உயிர் துளிய நீ என்னைக்காவது உன் திருவோட்டுல நீ வாங்குற அன்னைக்கு நீ பெரிய கடவுளா மாறிடுவ. உன்னை யாருன்னு தெரிஞ்சிடும். அதற்கு நீ தயாராகணும்னா இந்த மனிதர்களிடம் தன்னையே யாருன்னு தெரியாத கரும வினையோட உச்சத்துல இருக்கிற மனிதர்கள், தனக்கே தன்னை பற்றி கவலைப்படாத மனிதர்கள் பிறருக்காக கவலைப்படுவாங்க. பட்டினத்தார் சொன்னார், தானே ஒரு பணம் இறந்து போயிட்டா நம்மளே ஒரு பணம்னு தெரியாம இன்னொரு பணத்துக்கிட்ட உட்கார்ந்து அழுகிறான். அந்த மாதிரி தானே ஒரு பாவப்பட்ட ஜென்மம், இன்னொருத்தருக்கு உதவுறேன், இன்னொருத்தருக்கு இறக்கப்படுறேன்னு ஒரு மனிதன் சொல்வதுதான் பெரிய வேடிக்கை, பெரிய வினோதம், பெரிய ஆச்சரியம். அப்படியாப்பட்ட வினோதம் கொண்ட மனிதர்களிடம் நீ வினோதமாக போய் பிச்சை கேளு. அந்த பிச்சை என்பது என்ன என்று கேட்டால், ஒரு நாள் நீ உன்னிடம் உன் உயிர் துளியை பிச்சையாக பெறப்போகிறாய். அதற்கு முன்னாடி இதை நீ பழக வேண்டும். அந்த காலதாமதத்துக்கு உன் உடல் தயாராகிற வரைக்கும் இந்த பயிற்சியை மேற்கொள். இதுதான் உனக்கு தியானம், இதுதான் உனக்கு வடிவம். அந்த பிச்சை என்பதற்கு எதற்காக சொல்லப்பட்டது என்பால், தனக்கு தனக்கு தானே தன்னிடமே பிச்சை எடுக்க வேண்டும்.
தானே நமக்கு எப்படி பிச்சை போட்டுக்குவோம்? ஒரு நாள் நம்ம பிச்சை போடுவோம். நம்ம தட்டுல காசு, பொண்ணு, பொருள், அரிசி, பருப்பு, கொத்தமல்லி இந்த இதெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம இன்னும் பிச்சை எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் ஒரு பேர் ஒளி நம்ம திருவோட்டுக்குள்ள, மண்டை ஓட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து நமக்கு பிச்சை போடுறான் பாருங்க, அன்னைக்கு தான் உண்மையான பிச்சை நமக்கு வந்ததாக அர்த்தம். அந்த பிச்சை வர்ற வரைக்கும், அந்த பிச்சை கிடைக்கிற வரைக்கும் போராடுறா அப்படின்னு சொன்னாங்க பல நாள் விவேகானந்தர். பல தெருக்கள்ல அமெரிக்காவுக்கு போறதுக்கோ, பல வாழ்க்கைக்குள்ள, பல செயலாக்கத்துக்குள்ள படிப்பு இருந்து, அழகு இருந்து, திறம் இருந்து, எல்லாம் இருந்து ஒரு மண்டியிட்டு தன்னையே உணராத, தன்னையே அறியாத பாவப்பட்ட மக்களிடம் பிச்சை எடுத்தான். பிச்சைக்காக கையேந்தினான். ஒரு நாள் அவனுடைய செயலாக்கத்துக்குள் உண்மையான பிச்சை விழுந்தது. அதுதான் அவனுடைய ஆன்மா, அவனுடைய சுயம். அந்த ஒரிஜினலை அவன் மண்டை ஓட்டுக்குள்ள அந்த செயல் வந்து உட்கார்ந்துக்குச்சு. அன்றுதான் அவன் பட்ட கஷ்டத்துக்கும் பட்ட துன்பத்துக்கும் இந்த பிச்சைக்காரனுக்கு பிச்சை அளித்து விட்டான் இந்த பிரபஞ்ச பேராற்றல், இந்த பிரம்மம் என்று உணர்ந்து கொண்டான். அந்த பிச்சையில் அவன் வாங்கியது அந்த மண்டை ஓடைதான் நம்ம திருவோடுங்கிறோம். பிச்சை எதை வாங்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஆன்மாவை தான் பிச்சையா வாங்கணும். அதுதான் போராடுறான், அதுக்கு தான் போராட்டம், அதுக்கு தான் இந்த செயல், அதுக்கு தான் இந்த கூத்து. தியானம், மூச்சு பயிற்சி, அந்த பயிற்சி, இந்த பயிற்சி, செயல் வடிவம், இந்த கோவில், அந்த கோயில், இந்த மரம், அந்த மலை, இது எல்லாமே ஒரு நாள் நம்ம அந்த திருவோட்டுல நம்மளுடைய நம்மளுடைய ஒரிஜினலே நம்ம பிச்சையா பெறத்துக்காகத்தான் இந்த போராட்டம், இந்த ஏக்கம், இந்த சங்கட்டம், இந்த செயலெல்லாம், இந்த வடிவத்தெல்லாம். அந்த பின் மண்டையில அது உட்கார்ற அந்த தருணம், அது நம்ம பிச்சையா வாங்கி அதை அனுபவிக்கிற தருணம், அது வார்த்தையால சொல்ல முடியாது. அது வார்த்தையால சொல்ற ஒரு காரியம் இல்லை. அது அது உணரப்பட வேண்டிய மிகப்பெரிய செயலாக்கம். அப்ப நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க, தியானம் பழகிற ஒவ்வொரு மாணவனும் எவ்வளவு பெரிய பொறுப்போட செயல்பட வேண்டும், எவ்வளவு பெரிய பொறுப்போட நம்ம நடந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்க பிச்சை எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை பிச்சைக்காரன்னு அழைக்க மாட்டாங்க, கடவுள்னு அழைப்பாங்க. உங்களை எல்லாரும் ரெண்டு கை பத்தலை உங்களை கும்பிடுறதுக்கு, ரெண்டு கண்ணு பத்தலை உங்களை பார்க்கறதுக்குன்னு உங்களை அழைப்பாங்க. ஏன்னா இந்த பிச்சை அவ்வளவு சாமானியமா கிடைக்காது. கிடைச்சிடுச்சுன்னா வரலாறு முழுக்க நீங்க மட்டும்தான் நிறைஞ்சிருப்பீங்க. உங்களுடைய பேர் ஒளி பிறருடைய கண்களை கூச வச்சிரும். உங்களுடைய பேர் ஒளி இந்த கைய தானாக வணங்குறதுக்கு தூக்கி நிப்பாட்டிடும். அவங்களுடைய முதுகு தண்டை வளைச்சு உங்க காலடியில விழுக வச்சிரும். இந்த உண்மையான பிச்சைய பெறாம தான் நம்ம சுத்திக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து இதுதான் பிச்சை எடுக்கிறதுக்கோ பிச்சைக்கோ விளக்கமே இதுதான். சிவபெருமான், பல யோகிகள், மகான்கள், சித்தர்கள் எல்லோரும் பிச்சை எதற்காக எடுத்தார்கள், பிச்சை என்பது என்ன, பிச்சையோட பொருள் என்ன, இந்த யோகிகள் பரம்பரையில், இந்த யோகிகள் வம்சாவளியில் ஏன் பிச்சைக்காரன்னு சொல்லிக்கிறத பெருமையா கருதுறாங்க, பிச்சையை ஏன் கொண்டாடுறாங்கன்னா தனக்கே தானே பிச்சை எடுத்துக்கொள்ளணும். ஒரு நாள் அந்த பிச்சை கிடைக்கும் என்பது காத்திருக்கிறதா. உருவம் இல்லை, எவனுமே எதிரில் இல்லை. ஆனா ஒரு நாள் பிச்சை போடுவாங்க. அந்த மண்டை திருவோட்டை கையில வச்சுக்கிட்டு நம்ம ஏங்கிக்கிட்டே இருக்கணும். திருவோடுனா நீங்க கையில வச்சிருக்க திருவோடு இல்லை, உங்க பின் மண்டையில அது திருவோடா மாறும். அதுதான் திருவோடு. அந்த திருவோட்டுக்குள்ள நடு மையத்துல வந்து ஒரு பேர் ஒளி பிரகாசமாக அமரும். அந்த செயல் நடக்கும். அப்ப அந்த மண்டை ஓட்டுக்குள்ள அந்த பிரகாசமான ஒளி பிச்சையா வந்து உழுகும். இந்த பிச்சையை பெற்று விட்டானா அவன் உண்மையான பிச்சைக்காரன். இதுதான் இதோடைய பொருள், இதோடைய விளக்கம். தயவு செய்து தியானம் பழகிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். இது ரொம்ப ஆச்சரியம் அதிசயம் நிறைந்த வாழ்க்கை. நீங்க தயவு செய்து இந்த மாதிரி ஒரு ஒரு செயலை பார்க்கறதெல்லாம் வேற ஒரு வடிவமா இருக்கும். நீங்க அதை பார்த்துக்கங்க. அதை உணர்ந்தவன் அப்படிங்கிற முறையிலையும், அந்த பேர் செயலை கண்டவன் என்ற முறையிலையும், அந்த என்கிட்ட இருக்கிற திருவோடையே தெரியாம பல நாள் அலைந்தவன் என்ற முறையிலையும், தாங்கிட்ட ஒரு திருவோடு இருக்கு, அதுதான் மண்டை ஓடு. அந்த திருவோடை காட்டி கொடுக்கறதுக்கு தவத்துல ரொம்ப நாள் ஆகும்.
தான்கிட்ட ஒரு திருவோடு இருக்கு, அந்த திருவோட்டுக்குள்ள பிச்சை உழுகணும், யார்கிட்ட பிச்சை எடுக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தவத்துல லேட் ஆகும். என்கிட்ட இருக்கிற திருவோடையே எனக்கு தெரியாம எவனோ ஒரு திருவோடு கொடுப்பான், எவனோ ஒருத்தன் பிச்சை போடுவான்னு தான் நானே நினைச்சேன். அப்புறம்தான் தெரிஞ்சது, திருவோடு என்கிட்டே இருக்கு, பிச்சை யார் போடணும்னா நம்மளுடைய ஒரிஜினலா இருக்கக்கூடிய நம்ம ஆன்மா தான் பிச்சையா வந்து ஒரு நாள் போடணும். அதுதான் தலை, அதுதான் பின்மண்டையில இருக்கிற அந்த பிடரின்னு சொல்லக்கூடிய அந்த தலையுடைய மையப்பகுதியில் இருக்கிற அந்த செயலாக நான் கருதுறேன். நிச்சயமா வாழ்க்கையில ஒரு பெரிய செயலாக்கத்தை, பெரிய சரித்திரத்தை, பெரிய புரட்சியை கண்டிப்பா செய்வோம்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கு நான் பிச்சை எடுக்கிறதுக்கு, பிச்சைக்காக போராடினதை தாண்டி என் பிச்சை எடுத்த அனுபவத்தை இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கேன். இதுதான் என் வாழ்நாள்ல மறக்க முடியாத ஒரு அனுபவம்னு நான் சொல்லுவேன். இந்த பிச்சை எடுப்பது எப்படி, இந்த பிச்சையோட செயல் எது, இந்த திருவோடோட செயல் என்ன, அந்த பிச்சையா எதை பெறணுங்கிறத ஒரு அடிப்படையா ஒரு சாதாரண எளிய கிராமத்துல இருக்கிற ஒரு மக்களுக்கு கூட, ஒரு பாமரனுக்கு கூட தெரியணும். உலகத்துல முதல் முறையாக பிச்சை என்பது எப்படி உருவானுச்சு, இதுதான் பிச்சை, இதைதான் பெறணும். காவி வேட்டியை கட்டிக்கிட்டு, தட்டை வச்சுக்கிட்டு, கொட்டாங்குச்சி வச்சுக்கிட்டு, எதேதோ வச்சுக்கிட்டு எடுக்கிறது எல்லாமே ஒரு பயிற்சி. நம்ம எப்படி தியானம் பண்றோம் அந்த மாதிரி ஒரு பயிற்சி அது. உண்மையான திரு நம்ம மண்டை ஓட்டையே அது அப்படியே மண்டை ஓடு இருக்கிற இடத்துலயே இருக்கும். அந்த மண்டை ஓட்டையே பிச்சையாக கையேந்திக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் பிச்சை உழுவும். இதுதான் பிச்சைக்காரனுக்கு பிச்சை. சிவபெருமானை பிச்சைக்காரன், மற்ற யோகிகள் எல்லோரும் நாம் பிச்சைக்காரன்னு சொல்றதுக்கான விளக்கம். உங்க லைஃப்ல ஒரு புது மாற்றத்தையும் புது அதிசயத்தையும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கும் உங்களுடைய திருவோட்டில் அந்த பிச்சை உலகட்டும். அது எல்லாம் உள்ள அந்த பிரபஞ்சம் உங்களுடைய உண்மையான உழைப்புக்கு ஒரு நல்ல பாதையை காட்டட்டும். நன்றி, வணக்கம்.